ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, அழாதே அம்மா. எனக்கு நீ அழுதால் சுத்தமாகவே பிடிக்காது. எனக்கு நீ எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். சிறு வயதில் எல்லாம் சிரித்து கொண்டும் மற்றவர்களை சிரிக்க வைத்து கொண்டும் இருப்பாய். ஆனால் இப்பொழுது உனக்கென்று ஒரு வாழ்க்கை வந்த பிறகு, உனக்கென்று ஒரு வாழ்க்கை வந்த பிறகு அந்த வாழ்க்கையில் நீ நிம்மதியாகவே இல்லை. அந்த வாழ்க்கையில் நீ கஷ்டத்திலேயே தான் இருக்கிறாய். என்னிடமும் அடிக்கடி சொல்வாய், சந்தோஷமாய் இருப்பேன்னு தானே என்னுடைய புதிய வாழ்க்கைக்குள்ளே வந்தேன், ஆனால் இந்த கஷ்டமான வாழ்க்கையை எதற்கு கொடுத்தீர்கள் என்று. இந்த வாராகி என்றுமே எப்பொழுதும் தன்னுடைய பிள்ளைகளை கஷ்டத்தோடு வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவள் அல்ல. இந்த வாராகி என்றுமே தன்னுடைய பிள்ளைகளை அற்புதமாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவள். என்னமோ உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் வந்துவிட்டது. இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த வாராகி அடியோடு எடுத்து உனக்கு நல்ல விதமாக ஒரு முடிவு கட்டுவேன். நல்ல முடிவையே உன்னுடைய வாழ்க்கையில் நானோ தருவேன். இதுவரைக்கும் நீ கண்ட அத்தனை விதமான பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து உன்னுடைய வாழ்வில் செழிப்பு என்ற ஒன்று வந்துவிடும். யாரை பார்த்தாலும் பயம் வேண்டாம். இவர்கள் நம் வாழ்க்கையில் வந்து விடுவார்களோ, ஏதாவது செய்து விடுவார்களோ என்ற பயம் வேண்டாம். எந்த நிலையிலும் எந்த பயத்தோடும் வாழாதே. அப்படி நீ வாழ்ந்தால் அது ஒரு வாழ்க்கையே அல்ல. நீ இன்று சிரிக்க வேண்டும். அதற்காக நான் எவ்வளவு முயற்சிகளை வேண்டுமானாலும் எடுக்க நான் தயாராகவே உள்ளேன். முயற்சிகளோ எடுப்பேன். உன்னை சிரிக்க வைப்பேன். உன்னை காலம் முழுவதும் நான் காப்பாற்றுவேன். இன்று நான் உன்னை காப்பாற்றுவேன், நாளை உன்னை காப்பாற்ற மாட்டேன் என்பதெல்லாம் கிடையாது. என்றும் காப்பாற்றுவேன், என்றும் உன்னை நான் காப்பாற்றுவேன். புரிந்ததா? எல்லா நிலையிலும் நான் உன்னை காப்பாற்றி காப்பாற்றி இதுவரைக்கும் நீ கண்ட கனவுகள் எல்லாமும் பலிக்காமல் இருந்தது. ஆனால் இனிமேல் நீ காணும் கனவுகள், நீ நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். பல்லாண்டு காலங்கள் நீ உன் குடும்பங்களோடு ஒற்றுமையாக இனிமையாக வாழப்போகிறாய். இதுவரைக்கும் உன்னுடைய அனைத்து விதமான கனவுகளும் எல்லாமும் உன்னை விட்டு போய்விட்டது. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் உன்னுடைய முயற்சிகளே உனக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையை கொடுக்கும். இன்று இரவு பகலும் உறங்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது நல்லபடியாக முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய் அல்லவா? அந்த அத்தனை விதமான முயற்சிகளும் அடுத்தடுத்தடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அளவுக்கு நீ வருவதற்கு எல்லா விதத்திலும் உனக்கு உதவியாகவே இருக்கும். நினைத்த காரியங்கள் சுபமாகும். நினைத்தது அனைத்தும் உன் வாழ்க்கையில் அற்புதமாக கிடைக்கும். இன்று நீ என்ன நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் அழுகிறாய்? என்னென்னவோ செய்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு விஷயமாவது நடக்கிறதா பார் என்று அழுகிறாய். ஆனால் கூடிய விரைவில் நான் நினைத்தேன் அனைத்தையும் என்னுடைய அம்மா தந்துவிட்டார்களே என்பாய். அந்த மாதிரியான விஷயங்கள்தான் நடக்கும். உன்னுடைய தேவைகள், உன்னுடைய ஆசைகள் எல்லாவற்றையும் தெரியாமல் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் உன்னை சோதித்து கொண்டு இருப்பது என்னுடைய வேலை அல்ல. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் நடந்தது அனைத்துமே உன் கர்ம வினைப்படி நடந்து விட்டது, அது முடிந்து விட்டது. மேற்கொண்டு மேற்கொண்டு பழைய விஷயத்தை பேசி உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம். இதற்கு மேல் நடக்கப் போகும் சுபமான விஷயங்களை மட்டும் பேசுவோம், உன்னுடைய வாழ்க்கையில் காண்போம். பழைய விஷயத்தை பேசும் பொழுது எதுவுமே எந்த ஒரு விஷயமுமே நல்லதாக நடக்காது. அது கவலையை மட்டுமே கொடுக்கும். ஆனால் அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் புதிய விஷயத்தையும் புதிய செயல்களையும் பற்றி பேசு, நல்லதுதான் நடக்கும். யாரை பார்த்தாலும் உன்னிடம் என்ன கேட்கிறார்கள்? உன்னிடம் இல்லாத விஷயத்தை பற்றி, இது உன்னிடம் இல்லையே, இப்பொழுது இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். எல்லாமும் உன்னிடம் இருக்கும். சீக்கிரத்தில் சறுக்கலான வாழ்க்கையை பார்த்து கொண்டு இருந்த நீ மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கான ஒரு இடத்திற்கு நீ செல்ல போகிறாய். இதுவரைக்கும் சறுக்களை மட்டுமே சந்தித்த நீ மிகப்பெரிய ஒரு உயரமான இடத்திற்கு சென்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ லட்சியங்களை அடைய போகிறாய். இது யாராலும் எந்த ஒரு நிமிஷமும் யாராலும் தடுக்க முடியாது. ஏற்கனவே நான் உனக்கு பல முறையில் சொல்லியிருப்பது, இன்று உன்னை எல்லோரும் தடுக்கலாம், இது செய்யாதே அது செய்யாதே என்று. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நீ எல்லாரையும் விட உன்னுடைய உறவுகள், உன் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரையும் விட நீ முன்னேறுவது உறுதி என்று சொல்கிறேன். இதற்கு மேல் நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் உன் கையிலேயே உள்ளது.
யோசித்து பார்க்க சில விஷயங்கள் பயமாக இருக்கிறதா? என்ன செய்ய போகிறோம், வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று? ஒன்றும் இதற்கு மேல் தவறாக நடக்க ஒன்றுமே அல்ல. இதுவரைக்கும் உன் வாழ்வில் எல்லாமே தவறாக நடந்துவிட்டது. இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் தவறாக நடக்கவோ இழக்கவோ ஒன்றும் அல்ல. மன நிம்மதியெல்லாம் இழந்து விட்டாய். இதற்கு மேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை அனுபவித்துக்கொள். சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் என்னிடமிருந்து எடுத்துக்கொள். உனக்கு வெற்றியையே தரப்போகிறேன். இதற்கு மேல் என்ன? வெற்றி எங்கு இருக்கும்? வீரம் இருக்கும் இடத்தில் இருக்கும். வீரம் இருந்தால் எல்லாமே சாதிக்கவும் முடியும். நீ சாதிக்க பிறந்த நீ இதுவரைக்கும் அமைதியாக இருந்து விட்டாய். இதற்கு மேல் சாதித்து பல பேருக்கு மத்தியில் உன்னுடைய பெயர் என்ன என்பதை நிலைநாட்டுவாய். கவலைகளை கொடுத்த இந்த வாராகிக்கு சந்தோஷம் என்ற ஒன்றையும் கொடுக்க தெரியும். கவலைகளை தூக்கி போடுங்கள். வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் அற்புதமாக நடக்கும் வேண்டுமோ அதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு முயற்சிகளை செய்யுங்கள். உங்களுடைய முயற்சியினால் நீங்கள் வெற்றிதான் அடைவீர்களே தவிர தோல்வி என்ற ஒன்றை அடைய மாட்டீர்கள். அதனால் நீ என்றும் நீயாக இரு. எந்த நிலைமையிலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் எப்பொழுதும் விட்டு விடாதே. அலட்சியம் காட்டாதே. உனக்கு அலட்சியம்தான் ஆபத்து. அலட்சியம் காட்டாமல் தொடர்ந்து முயற்சிகளை செய். எல்லாம் நல்லதுக்கே. எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.